om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி இதை கேட்ட மறுநிமிடமே உன் வாழ்வில் உனக்கு நல்லது நடக்கும் என ஆசீர்வதித்து அருள் செய்வதற்காக தான் பழனியிலிருந்து உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. எதுவுமே இல்லாமல் குழந்தையாய் பிறந்து பிறகு எல்லாமே வேண்டும் என அலைந்து அலைந்து ஆசை ஆசையாய் தேடி பிடித்து கடைசியில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொண்டு உயிரும் சொந்தமில்லை உற்றாரும் சொந்தமில்லை என்பதை உணர்ந்து இந்த உலகை விட்டு பறந்து செல்லக்கூடியதாகத்தானே இந்த மனிதர்களின் வாழ்க்கையே இருக்கிறது. யார் எப்படி இருந்தாலும் சரி, என் அன்பு பிள்ளையான நீ எல்லாருக்கும் உண்மையாய் இருக்கிறாய். அடுத்தவனைப் போல வாழ வேண்டுமென நீ ஆசைப்பட்டதே கிடையாது. எளிமையான நேர்மையான வாழ்க்கையை ஜெயித்து காட்டி வாழ வேண்டும், வெற்றியோடு இந்த உலகில் வாழ வேண்டும் என்றுதான் நினைத்திருக்கிறாயே தவிர யாரை பார்த்தும் போட்டியோ பொறாமையோ நீ பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட உன்னை விட்டு போன உறவுகளை நினைத்து நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? விட்டு போன உறவுகள் எல்லாம் கெட்டு போன உணவுக்கு சமம் என தூக்கி எறிந்துவிட்டு எதை பற்றியும் யோசிக்காமல் உன் உடல் நலத்தில் அக்கறை கொள். இப்போதெல்லாம் நீ சரியாக உடலின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதே கிடையாது. எதற்கெடுத்தாலும் கவலைப்படுகிறாய், எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுகிறாய், கோபப்படுகிறாய், எரிச்சல் படுகிறாய். ஏன் என் செல்வமே? மனதிற்குள் அமைதியை கொண்டு வா. கோபம் வரும்போதெல்லாம் அதை கோபத்தை எடுத்தெறிந்துவிட்டு மற்றவர்களிடம் அன்பாய் பேசக்கூடிய, நிதானமாய் பேசக்கூடிய குணத்தை கொண்டு வா. உனக்கு இருக்கக்கூடிய கோபம் நியாயமானதாக இருக்கலாம். ஆனால் அந்த கோபப்படுவதால் எதுவும் மாறிவிடுமா? உனக்கு எதிரில் இருப்பவர்கள் எல்லாவற்றையும் உடனே சரி செய்து கொள்வார்களா என்ன? கோபம் எதுக்கும் தீர்வாகவும் கிடையாது, மருந்தாகவும் இருக்காது. அதனால்தான் கோபத்தை தூக்கி போட்டுவிட்டு என்ன நடக்க வேண்டுமோ அதை பார் என்று சொல்கிறேன். நீ இதுவரையிலும் யார் முதுகில் குத்தியதும் கிடையாது, யாருக்கும் துரோகம் செய்ததும் கிடையாது. இருந்தும் கூட எல்லா கஷ்டமும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் உனக்குதானே வந்து சேர்கிறது. அந்த அளவிற்கு அப்பாவித்தனமாக வெகுளித்தனமாக நீ இருக்கிறாய் என நான் வருத்தப்படுவதா அல்லது நேர்மையாக இருக்கிறாயே என சந்தோஷப்படுவதா என எனக்கே தெரியவில்லை என் செல்வமே. பரவாயில்லை, மற்றவர்கள் முன்னால் நீ பொய்யாய் வாழ்வதைக் காட்டிலும் நான் இப்படித்தான் என உனக்கு பிடித்த விதத்தில் வாழ்ந்து காட்டு. நீ நேர்மையாய் வாழ்வதில் எந்த தவறும் இல்லை. ஏனெனில் நிச்சயமாக நேர்மை ஜெயிக்கும் என்பதை உன் மூலமாகத்தானே இந்த உலகுக்கு உணர்த்தப் போகிறேன். என் அன்பு பிள்ளையான நீ இப்போது வேண்டுமானால் கவலைகளாலும் கஷ்டத்தாலும் சூழப்பட்டிருக்கலாம். ஆனால் விரைவில் உன்னை எல்லா துயரங்களிலிருந்தும் விலக்கி வைத்து உனக்கான உயர்வை நான் கொடுப்பேன். உன் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உன்னிடம் பொய்யாய் பழகியிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். உனக்கு பிடிக்காத மனிதர்களிடமிருந்து மௌனமாய் விலகிவிடு. யாருக்குமே பிடிக்காத ஆளாக நாம் இருக்கிறோமே என யோசிக்கிறாயா? அதற்கு காரணம் நீ கொஞ்சம் நேர்மையாக இருப்பதால் தான் என் செல்வமே.
இந்த உலகத்து மனிதர்களுக்கு நல்லதும் பிடிக்காது, நேர்மையும் பிடிக்காது. கெட்டவர்களையும் பொய்யாய் பேசி நடிப்பவர்களையும் சிரித்து பேசி ஏமாற்றுபவர்களையும் தான் முதலில் நம்புவார்கள். அதனால்தானே உன்னை நம்பாமல் இப்படி ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையான நீ நேர்மையாய் இருக்கிறாய், உண்மையாய் இருக்கிறாய், நல்ல விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்கான நல்வழியையும் நல் வாழ்க்கையையும் காட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கை அழகாய் மாறப்போகிறது. சிலர் உன்னை எவ்வளவு தூரத்தில் வைக்க நினைக்கிறார்களோ அதே தொலைவில் நீ இருந்து கொள். உனக்கான சொர்க்க வாழ்க்கையை நான் காட்டுவேன். ஒரு சிலர் தனது இயலாமையை ஏற்றுக்கொள்ள முடியாததால் தான் உன்னை இயல்பாக நடத்தாமல் மிகவும் காழ்ப்புணர்ச்சியோடு நடத்தி உன்னை திட்டுவதையும் பேசுவதையும் குறையாய் சொல்வதையும் பழக்கமாய் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன செய்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். வாழ்க்கை எப்போதுமே இரண்டாவது வாய்ப்பை வழங்காது. நீ வாழும்போதே உன் வாழ்க்கை இன்பமாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷத்தை அனுபவித்து வாழ தயாராகு. ஒவ்வொரு வினாடியில் நடக்கும் விஷயங்களையும் மகிழ்ச்சியாய் கடந்து வர பழகு என் செல்வமே. உன்னிடம் நன்றாக பேசி பழகுபவர், சிரித்து பேசுபவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதைத்தான் செய்வார்கள் என நினைக்காதே. ஏனெனில் தேனின் கொடுக்கில் மட்டும் விஷம் இருக்காது. சுவையான தேன் கொடுக்கிறதல்லவா தேனி, அதன் கொடுக்கிலும் விஷம் இருக்கிறது. கோபப்பட்டு பேசுபவன் மட்டும்தான் கெடுதல் செய்வான் என நினைக்காதே. சிரித்து பேசக்கூடிய மனிதர்களும் பின்னாலிருந்து உன்னை எப்போது பின்தள்ளுவார்கள் என்று சொல்ல முடியாது. மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டிய கலியுக காலம் இது என் செல்வமே. நீ மன நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தான் உன் பிரச்சனைகள் துன்பம் எது வந்தாலும் யாராவது ஒருவர் உனக்கு உதவியாய் ஆதரவாய் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த உலகில் உறவுகளையே படைத்தேன். ஆனால் இப்போது மனிதர்கள் மனதில் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு காரணமாக அந்த உறவுகளே அமைந்து விடுகிறது. நான் என்னதான் செய்யட்டும் என் செல்வமே? உனக்கு வழிகாட்டியாய் இனி நானே இருக்கப் போகிறேன். உன்னுடைய தற்போதைய நிலைமையும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் உனக்கு மிக உயர்வான அந்தஸ்தோடு கூடிய கௌரவமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ கலங்கவே வேண்டாம். நீர் இல்லாத குளத்தில் மீன்களும் வாழ்வதில்லை, அங்கு பறவைகளும் தேடி வருவது கிடையாது. அதே போலதான் வசதியும் பொருளும் இல்லாத வீடுகளுக்கு உறவுகளும் வருவது கிடையாது, அந்த மனிதர்களுக்கு உறக்கமும் வருவது கிடையாது. நீ கவலை கொள்ளாதே. உன்னை தேடி 4 பேர் வரும்படி மட்டுமல்ல, 4 பேருக்கு நீ உதவி செய்யும்படியும் உனக்கான வசதி வாய்ப்பை நான் வாரி வழங்குவேன். நீ உற்று கவனித்து பார்த்தால் எல்லா நியாயங்களிலும் சில தவறுகள் ஒளிந்திருக்கும். அதே போல எல்லா தவறுகளிலும் சில நியாயங்களும் மறைந்திருக்கும். உன் வாழ்க்கையிலும் அப்படிதான். கெட்டதிலும் ஒரு நல்லதை நான் ஒளித்து வைத்திருக்கிறேன். கூடிய விரைவில் அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளப் போகிறாய். அனைத்தையும் உணர்ந்து அப்பா முருகா நன்றி என நீ சொல்லக்கூடிய வகையில்தான் உன் வாழ்க்கையில் நான் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தப் போகிறேன். நீயே எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் உன் வாழ்வில் நான் மகிழ்ச்சியை உண்டாக்கப் போகிறேன் என் செல்வமே.
வாழ்க்கையில் மனிதர்களுக்கு அறியாமல் தன்னையும் அறியாமல் கண்ணீரும் சிரிப்பும் வருவது அபூர்வம். அந்த அளவிற்கு நீ உன்னையே மறந்து சிரித்து சந்தோஷமாய் ஆனந்த கண்ணீர் விடும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ கலங்காதே. உன்னை மதிக்காத மனிதர்களிடம் போய் நீ பணிவாய் நடந்து கொள்ளவே வேண்டாம். ஏனெனில் மதிக்காதவர்களிடம் போய் நீ பணிவாய் நடந்து கொண்டால் அவர்கள் மேலும் உன்னை அடிமையாக்க யோசிப்பார்கள். மதிப்பவர்களிடம் கோபத்தையும் காட்டிவிடக்கூடாது. ஏனெனில் உன் அருமை பெருமை உணர்ந்து உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய மனிதர்களிடம் போய் நீ ஆணவமாய் நடந்து கொண்டால், அவர்களிடம் கோபப்பட்டு பேசினால் அது உன் அதிகாரத்தை அல்லவா காட்டுகிறது. உனக்கு மதிப்பு ஒரு இடத்தில் வழங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பல மடங்காக மரியாதையை கொடு. உன்னை மதிக்காத மனிதர்கள் ஒரு இடத்தில் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களை விட்டு 100 அடி தூரமாய் விலகி போய்விடு. உன்னை கொல்லக்கூடிய ஒரே ஆயுதம் உனது கோபம்தான். உன்னையே வெல்லக்கூடிய ஒரே ஆயுதம், இந்த உலகத்தையும் சேர்த்து வெல்லக்கூடிய ஆயுதம் உனது மௌனம்தான். மௌனத்தை மட்டும் உனது கைகளில் வைத்துக்கொண்டு கோபத்தை தூக்கி போட்டுவிடு என் செல்வமே. யாரோ ஒருவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, யாரோ ஒருவர் உன்னை குறை சொல்கிறார் என்பதற்காக உனது இயல்பான குணத்தையும் உனது தன்மையையும் பேச்சையும் மாற்றிக்கொள்ளாதே. இந்த உலகம் என்ன செய்தாலும் ஏதாவது குறை சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். நீ உன் மன நிறைவாய் உன் வாழ்க்கையையும் வேலைகளையும் செய்து கொண்டிரு. எல்லாவற்றையும் சிறப்பாய் அமைத்து கொடுத்து உன் வாழ்க்கையை நீ வெற்றி பெற்று மகிழ்ச்சியாய் வாழும்படி உன் அப்பன் முருகன் எல்லா விஷயங்களிலும் உனக்கு துணையாய் இருப்பேன். எல்லாரும் உன்னை பாராட்டும்படி, எல்லாரும் உன்னை பெருமையாய் பேசும்படி உன்னை கௌரவமாய் நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ மகிழ்ச்சியாய் வாழ வேண்டியது எனது பொறுப்பும் கடமையும்.